உன்னையே உனக்கு பிடிக்கலையா? மத்தவங்களுக்காக ஓடி ஓடி உன்னையே மறந்துட்டியா? எல்லாரையும் சந்தோஷப்படுத்த நினைச்சு உன் சந்தோஷத்தை இழந்துட்டியா? நான் அழகா இல்ல, நான் தகுதியானவன் இல்ல இப்படின்னு உன்னையே நீ தாழ்த்திக்கிறியா? முதல்ல அதை நிறுத்து. நீ உன்னை நேசிக்காதவரை இந்த உலகம் உன்னை ஒருபோதும் மதிக்காது. செல்ஃப் லவ்ன்றது சுயநலம் அல்ல, அது உன் முதல் கடமை. நீ உன்னை கவனிச்சுக்க இந்த 5 ரூல்ஸ் ஃபாலோ பண்ணு. Rule number 1, learn to say no. உன் நேரத்துக்கும் உன் சக்திக்கும் நீ தான் முதலாளி. மத்தவங்கள சந்தோஷப்படுத்த உன்னை நீயே பர்ன் அவுட் ஆக்கிக்காத. உன் நிம்மதி தான் முக்கியம். Rule number 2, forgive yourself. பழச நினைச்சு உன்னையே நீ குத்தி காட்டாத. நீ தப்பு பண்ணல, நீ பாடம் கத்துக்கிட்ட. உன் இறந்த காலத்தை மன்னிச்சு நிகழ்காலத்துல வாழு. ரூல் நம்பர் 3, நச்சு வட்டத்தை உட. உன் நிம்மதியை கெடுக்கிறல, உன் நம்பிக்கையை உடைக்கிற யாரா இருந்தாலும் அவங்கள உன் வாழ்க்கையை விட்டு தூக்கி எறி. Rule number 4, invest in yourself. உன் உடம்பு, உன் மனசு, உன் அறிவு, இதுல இன்வெஸ்ட் பண்ணு. டெய்லி உனக்காக கொஞ்ச நேரம் ஒதுக்கு, அலோகேட். நீ தான் உன் வாழ்க்கையோட பெஸ்ட் அசெட். ரூல் நம்பர் 5, உன் சந்தோஷத்துக்கு நீ தான் பொறுப்பு. யாரோ ஒருத்தர் வந்து உன்னை காப்பாத்துவாங்க, உன்னை சந்தோஷப்படுத்துவாங்கன்னு காத்துட்டு இருக்காத. நீ தான் உன் ஹீரோ, நீ தான் உன் சோல்மேட். உன் முதல் காதல், உன் கடைசி காதல் எல்லாமே நீயா மட்டும்தான் இருக்கணும். நீ உன்னை சரியா நேசிக்க ஆரம்பிக்கும் போது இந்த உலகம் உன்னை சரியா மதிக்க ஆரம்பிக்கும். உன் முதல் காதல் நீ தான் நம்புனா கமெண்ட்ல I love my செல்ஃப்னு டைப் பண்ணு.